a muthulingam என்கிற ஒரு எழுத்தாளர், நீங்கள் எல்லோரும் கேள்விப்பட்டிருக்கக்கூடும். ஈழத்து எழுத்தாளர், ரொம்ப முக்கியமான தமிழில் ஆகச்சிறப்பான பல கதைகளை எழுதியிருக்கிறார் அப்படின்னு சொல்றதை விட அவர் எழுதின எல்லாமே ஆகச்சிறப்பான கதைகள் தான். அவ்வளோ சிறப்பான ஒரு எழுத்தாளர். அவருடைய கதைகள் இங்கே கிடைக்கும், நீங்கள் அவசியம் வாங்கி வாசிச்சு பாருங்க. அதில் நிறைய கதைகளை பற்றி அவரை பற்றி சொல்லிட்டே இருக்கலாம். அதில் உண்மை கலந்த நாட்குறிப்புன்னு ஒரு புத்தகம் அவர் எழுதியிருக்கிறார். அது உங்களுக்கு கிடைக்கும், நீங்கள் அவசியம் படிங்க. இப்போ நான் சொல்ல போகிற அந்த சம்பவம் அதில் இருக்கு. ஒரு பாட்டு கற்றுக்கிறது அப்படிங்கிறது நம்ம சின்ன வயசுல நம்ம வீட்டில் பக்கத்து வீட்டில் யாராவது பாட்டு கற்றுக்கிட்டாங்கன்னா நம்ம போய் அதை ஆர்வமாக கேட்டுக்கிட்டு இருப்போம்ல, அதை பற்றின ஒரு கதை தான் அது. அதை பற்றின ஒரு உண்மை சம்பவம், அந்த கதையை அவர் எழுதியிருக்கிறார். கதை மாதிரி நாட்குறிப்பாக அதை எழுதின ஒரு சம்பவம், அது விஷயம் அது. அதில் வந்து அக்கா சங்கீத தீட்சை பெற்றது அப்படின்னு அந்த தலைப்பு. அது என்னன்னா, ஈழத்தில் கொக்குவிலுக்கு தான் அவருடைய சொந்த ஊர். அந்த கொக்குவிலில் இவங்க அக்கா, அதாவது முத்துலிங்கத்துடைய அக்கா அவர்கள், அவங்க வந்து அவங்க பேர் வந்து பர்வத ராஜகுமாரி. அந்த பேர் எப்படி இருக்கு பாருங்க, பர்வத ராஜகுமாரி அவங்க பேர். ஆனால் வீட்டில் பர்வத ராஜகுமாரின்னு யாரும் கூப்பிட போறதில்லை. குமாரி, ராசு இப்படி பல பேர் கூப்பிடுவாங்க. இப்படி பல பேர்ல கூப்பிட்டு இருக்கும்போது முத முதல்ல பாட்டு கற்றுக்கிற அன்னைக்கு தான் முத்துலிங்கத்துக்கு தன்னோட அக்கா பேர் முழு பேர் பர்வத ராஜகுமாரினே தெரியுது. ஏன்னா ஒரு பாட்டு கற்றுக் கொடுக்குற பாட்டு வாத்தியார் வர்றார். பழைய சினிமாவிலலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க பாட்டு வாத்தியார் எப்படி இருப்பாருன்னு. அந்த மாதிரி ஒரு வாத்தியார் வர்றார். அந்த வாத்தியாரோட சிறப்பு என்னன்னா, அவங்க இலங்கையில் இருக்கிறாங்க. ஆனால் அந்த ஆசிரியரோட சிறப்பு என்னன்னா, அவர் தமிழ்நாட்டில் போய் இசை கற்றுக்கிட்டு வந்தாருங்கிற பெருமை அந்த ஊருக்குள்ள இருக்கவருக்கு. அதனால ஒரு வத்தலான ரொம்ப மெலிந்த தேகத்தோடு இருக்கிற ஒருத்தர் வராரு. அவர் வந்து உட்காந்தோன்னா ஒரு ஹார்மோனி பெட்டியெல்லாம் வாங்கி வச்சு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு இந்த பாட்டு கற்றுக்கிறதுக்கு ஆரம்பிக்கிறாங்க. அந்த கதையை எழுதும்போது முத்துலிங்கம் ஒரு வரி எழுதியிருப்பார். அன்றிலிருந்து அக்காவின் சித்திரவதை இசை என்கிற ரூபத்தில் தொடங்கியது அப்படின்னு எழுதுவார். ஏன்னா அவ்வளவு அவ்வளவு மோசமாக அவங்க வந்து வாசிப்பாங்க, பாடுவாங்க. அவங்க குரல் வந்து ஒரு கருக்கு மட்டை குரல் அப்படின்னு அவங்க அம்மா சொல்லுவாங்களாம். அதை அவர் எழுதியிருக்கிறார். சரி, இதெல்லாம் தாண்டி அந்த பாட்டு என்ன கற்றுக்கிட்டாங்கன்னு பார்த்தாக்கா, அந்த பாட்டு கற்றுக்கிறதுக்குள்ள ஒரு பெரிய சுவாரஸ்யமான ஒரு நகைச்சுவை கலந்த ஒரு சம்பவம் இருக்கு. அதை படித்து படித்து நான் விழுந்து விழுந்து சிரித்து எங்கேயாவது இதை சொல்லணும் அப்படின்னு ஆசைப்பட்டு தான் இப்போ நான் உங்களுக்கு இதை பகிர்ந்துக்கிறேன். முதல் பாட்டு வந்து யாரோ அவர் யாரோ அப்படிங்கிற ஒரு பாட்டு, அருணாச்சல கவிராயர் எழுதின ஒரு பாட்டு அது. அந்த அருணாச்சல கவிராயருடைய பாட்டை நீங்கள் இப்பவும் காணொலியில் வீட்டில் போனால் நீங்கள் போய் கேட்டு பாருங்க. ரொம்ப அற்புதமான ஒரு கீர்த்தனை அது. யாரோ அவர் யாரோ அப்படின்னு ஒரு கீர்த்தனை. முதல்ல வந்து சரளி வரிசை, ஜெண்டை வரிசைலாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் கற்றுக் கொடுத்துட்டு இப்போ கீர்த்தனையை கற்றுக் கொடுக்க ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு அவர் கற்றுக் கொடுக்க ஆரம்பிக்கும் பொழுது யாரோ அவர் யாரோங்கிற பாட்டை வந்து அக்காவுக்கு சொல்லிக் கொடுக்குறாரு. அக்காவுக்கால அதை பிடிச்சு பாட முடியல. பயிற்சி எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க அவங்க. அப்படி பயிற்சி எடுத்துக்கிட்டே இருக்கும் பொழுது யாரோ அவர் யாரோன்னு வீட்டு முற்றத்தில் உட்காந்து வாசிக்கிட்டே இருக்கும் பொழுது ஒரு நாள் சாயங்காலத்தில் அக்கா யாரோ அவர் யாரோ அப்படின்னு பாட்டுக்கிட்டே இருக்கும்போது தூரத்துலேருந்து ஒருத்தன் யாரோ அது நான் தான், அது நான் தான் ஒருத்தன் கத்திட்டு ஓடிடுறான். அவ்வளோதான், அப்பாவுக்கு பயங்கர டென்ஷன் ஆயிடுது. இது யார் அவன் நைட்டு கத்துனதுன்னு சொல்லிட்டு ஊர் முழுக்க அவனை தேடி அவன் யார் அவன் கத்திட்டு போனவன் வந்தோடனே இவர் சொல்றாரு, யாரோ அவர் யாரோங்கிற பாட்டெல்லாம் இனிமேல் சொல்லிக் கொடுக்காத பிள்ளைக்கு அப்படின்றாரு. இல்லைங்க, அது கீர்த்தனை அருணாச்சல கவிராயர் எழுதின பாட்டுங்க, நான் சொல்லிக் கொடுக்குறதுல எனக்கு என்னங்க பிரச்சனை? எவனோ கத்திட்டு போனதுக்கு அருணாச்சல கவிராயர் பாட்டை எங்க பல்லவி எங்க மாற்ற முடியும், அதெல்லாம் மாற்ற முடியாது அப்படின்னா, இல்லை தயவுசெய்து நீ மாத்தினீங்கன்னா திருப்பி பாட்டு சொல்லி கொடுக்கணும் விட மாட்டேங்கிறாரு. அவருக்கு இருக்கிறது ஒரே ஒரு கிளைண்ட் தான், ஒரே ஒரு டியூஷன், ஒரே ஒரு டீச்சர், ஒரே ஒரு ஸ்டூடெண்ட் தான். அவர் அதை விட்டுட்டு எங்கே போவார்? அவர் வந்து அதை இன்னும் ரொம்ப பிரமாதமாக அந்த பாட்டு வாத்தியார் வந்து தண்ணி குடிக்கிறதெல்லாம் விவரித்து எழுதியிருப்பார். ரொம்ப அதை நீங்கள் வாசித்து பாருங்கள், அது ரொம்ப சுவாரஸ்யமாகவும் சுவையாகவும் இருக்கும். இப்போ அந்த யாரோ அவர் யாரோ பாதியிலே முடிஞ்சிருச்சு. சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி அந்த பாட்டை விட்டுடலாம் அப்படின்னு அடுத்த பாட்டு எப்போ வருவாரோ சகியேன்னு அடுத்த பாட்டை சொல்லி கொடுக்குறாரு. எப்போ வருவாரோ சகியே, சிதம்பரநாதன் இன்னும் வராத செய்தி கேட்டு வந்து எப்போ வருவாரோ அந்த பாட்டு திருப்பி சொல்லி கொடுக்குறாரு. இப்போ என்ன பண்ணுறாரு, எப்போ வருவாரோ யாரோ அவர் யாரோ முடிஞ்சிருச்சா, யாரோ அவர் யாரோ முடிஞ்ச உடனே அடுத்த பாட்டு வந்து என்னன்னா காரணம் கேட்டு வாடி சகியே. அடுத்த பாட்டு காரணம் கேட்டு வாடி சகியே, காதலன் சிதம்பரநாதன் இன்னும் வராத காரணம் கேட்டு வாடி தோழின்னு ஒரு பாட்டு, கோபாலகிருஷ்ண பாரதியார் எழுதின கீர்த்தனையார். அதை சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறார். காரணம் கேட்டு வாடி சகியே அப்படின்னு சொல்லிட்டே இருக்கும்பொழுது இதில் சிதம்பரநாதன் வந்த உடனே அப்பா டென்ஷன் ஆயிடுறாரு. இந்த சிதம்பரநாதன்லாம் அந்த பாட்டுக்குள்ளே ஏன் வருது அப்படின்னு சொல்லிட்டு ஊரில் எவனுக்காவது சிதம்பரநாதன் பேர் இருக்கான்னு பார்த்தா ஒருத்தனுக்கு பேர் இருக்கு. உடனே காரணம் கேட்டு வாடி சகியே காதலன் சிதம்பரநாதன் இன்னும் வராத காரணம் கேட்டு வாடின்னு உடனே அந்த சிதம்பரநாதனுக்கு இவன் பாட்டு பாடுறாரோன்னு சொல்லிட்டு அக்காவோட என்ன அந்த பாட்டு பாடாதேன்ட்டார், நிப்பாட்டிட்டார். அவர் வாத்தியார் வந்து செம டென்ஷன் ஆயிடுறாரு ஒரு கட்டத்தில். எப்போ பாட்டு கீர்த்தனை இது, இதெல்லாம் ஏற்கனவே இருக்கிற பாட்டை நாங்கள் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன், நீ சிதம்பரநாதன் ஊரில் ஒருத்தன் இருக்காங்கிறதுக்காக பாட்டு சொல்லி கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சண்டையை போடுறாரு. உடனே அந்த பாட்டு நிப்பாட்டியாச்சு. சரி அடுத்த பாட்டு கற்றுக் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த கீர்த்தனை கற்றுக் கொடுக்குறாரு. எப்போ வருவாரோ எப்போ வருவாரோ அப்படின்னு ஒரு பாட்டு. இந்த பாட்டை மட்டும் ஒரு வாரம் கற்றுக் கொடுக்குறாரு அவர். அக்கா வந்து பயங்கர கஷ்டப்பட்டு ஹார்மோனியப்பட்டியில் கருப்பு கட்டையும் சிவப்பு கட்டையும் மாறி மாறி வாசி வாசி எப்போ வருவாரோ எப்போ வருவாரோ அப்படின்னு சொல்லிட்டே இருக்கும்பொழுது மூணாவது வரியை ஒரு வாரம் கழிச்சு தான் அவர் சொல்றாரு, செப்பியதில்லை சிதம்பரநாதன் அதில் வருது. நான் இவ்வளவு தூரம் சொல்லியும் நீ செப்பியதில்லை சிதம்பரநாதன் நீ போட்டீங்கன்னா இது என்னையா பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிதம்பரநாதன் எவன்னா அவர் டென்ஷன் ஆயிடுறாரு. அப்பா அக்கா பாட்டு கத்துக்குமா கத்துக்காதாங்கிற அளவுக்கு பிரச்சனை ஆயிடுச்சு. ஏற்கனவே கருக்கு மட்ட குரல் எல்லாம் சொல்லியிருக்கிறாரு அவர். இப்போ என்ன பண்றதுனே தெரியாம அவர் வாத்தியார் வந்து ஒரு கட்டத்தில் என்ன ஆயிடுறாரு, இந்த மாதிரி சிவனை பத்தி பாடல்கள் நிறைய இருக்கு, நிறைய கீர்த்தனைகள் முழுக்க இந்த மாதிரி பக்தி தான் வரும். இதுல எல்லாத்துலயும் ஒரு பேர் வந்துடும். அந்த பேர்ல எவனாவது ஊர்ல சாமி பக்தியில பேர் வச்சிருக்காங்கன்னா அதுக்கெல்லாம் கீர்த்தனையை மாற்ற முடியாதுங்க ஐயா, வேணா நீங்க வாத்தியாரை மாத்திக்கங்க, இல்லைன்னா நீங்க உங்க பொண்ணுக்கு பாட்டு கற்றுக் கொடுக்குறது நிப்பாட்டிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு. சரி சரி நான் இன்னுமே இந்த பேர் குறித்தெல்லாம் நான் கேட்க மாட்டேன் அப்படின்னு. அடுத்த பாட்டு என்னன்னா கனகசபை தரிசனம் ஒரு நாள் கண்டால் களி தீருமடின்னு ஒரு பாட்டு. இந்த கனகசபை தரிசனம் உடனே ஊருக்குள்ள போய் விசாரிக்கிறாரு, கனகசபை எவனாவது இருக்கிறானான்னு. எவனும் இல்லை. உடனே இதை சொல்லிட்டு இருக்கிறாரு, கனகசபை தரிசனம் ஒரு நாள் கண்டால் களி தீருமடி அப்படின்னு இந்த பாட்டை பாடிக்கிட்டே இருக்காங்க. யார் வந்தாலும் அந்த பாட்டை வந்து அப்பா வந்து அக்காவை பாட சொல்லுவாராம். அக்கா வந்து பாடிக்கிட்டே இருக்காங்க அந்த பாட்டை. திடீர்னு ஒரு கட்டத்தில் அக்கா அந்த பாட்டை பாடுறதே கிடையாது, அந்த பாட்டை பாட சொல்லாதேன்னு கோவப்பட்டுறாங்க. இவருக்கு திருமணம்லாம் ஆகி முத்துலிங்கம் அவர்கள் பெரிய எழுத்தாளராகி எல்லாம் முடிந்து அக்காவுக்கு 64 வயது ஆகிற பொழுது மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அந்த பர்வத ராஜகுமாரி அக்கா படுத்திருக்காங்க. அப்ப கேட்கிறாரு, உனக்கு ஏன்க்கா அந்த பாட்டு பிடிக்கல, ஏன் அந்த பாட்டை பாட மாட்டேன்னு சொன்னேன் அப்படின்னு கேட்கிறாரு அவர்.
இல்லை நான் பாடலை, அவ்வளோதான், அதுக்கு மேலே கேட்காத அப்படின்னு சொல்கிறாரு. சொன்ன உடனே இவர் திரும்பி கேட்குறாரு, அந்த கனக சபைக்குள்ளே ஏதோ ஒரு செய்தி இருக்குது, கனக சபாபதியை தரிசனம் கண்டால் களி தீரும் அப்படிங்கிறது. உடனே மெல்ல அவர் வந்து பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன், பேரம்பேத்தெல்லாம் எடுத்துட்டேன், இப்போ நீ அதை சொல்லலாம், அந்த கனக சபாபதி தரிசனம் என்ன அப்படின்னா, சீ போடா இப்போ போய் கேட்குற அப்படின்னு 64 வயதில் அந்த அக்கா மனதுக்குள் இருந்த ஒரு செய்தியை சொன்னதாக அந்த இசை கட்டுரையில் அவர் எழுதுகிறார். நான் இது எதற்காக சொல்கிறேன் என்றால், ஒரு சின்ன உணர்வு, ஒரு சின்ன ஸ்வரம், சின்ன லயம். பாரதி வந்து எழுதுவான், லயம் தன்னில் அப்படின்னு சொல்லுவான். தன்னை மறந்த லயம் தன்னில் எழுதுவான். தன்னை மறந்த நிலை தன்னில் எழுத மாட்டார், லயம் தன்னில் எழுதுவார். லயம்ங்கிறது ஊடாடிக்கொண்டே இருப்பது, நிலைங்கிறது ஒரு இடத்துல நின்றுறது. தன்னை மறந்த லயம் தன்னில்ங்கிறது இருக்கு இல்லையா, அது வந்து இசையால் மட்டுமே சாத்தியம். இசையை நீங்கள் உள்வாங்கிக் கொண்டு நீங்கள் கேட்கிற பொழுது ஒவ்வொன்றாக நீங்கள் திரும்ப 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 உங்கள் மனசுக்குள் நீங்கள் சொன்ன உடனே அந்த காலத்துக்கு போயிடுவீங்க. எப்போதா ஒரு பாடலை நீங்கள் உங்களுக்கு சின்ன வயசில் கேட்ட ஒரு பாடலை மறுபடியும் பல வருடங்கள் கழித்து நீங்கள் கேட்கிற பொழுது எங்கே கேட்டோம், எப்போது கேட்டோம், யாருடன் கேட்டோம், எதற்கு கேட்டோம், எல்லா சம்பவங்களும் வந்து அதில் சொல்ல முடியாத சில சம்பவங்களும் உள்ள இருக்கும் பார்த்தீங்களா. அதுதான் பாட்டினுடைய ஆகப்பெரும் சிறப்பான ஒரு விஷயம். அது வந்து வெளி சொல்ல முடியாத ஒரு சந்தோஷம். நிறைய பாடல்கள் கேட்டால் நம்மளே அறியாமல் அழுதுடுவோம். நிறைய பாடல்கள் கேட்டால் நம்மளை அறியாமல் நாம் என்னென்னோ உணர்வுகளை எல்லாம் அடைந்து கொண்டே இருக்கிறோம். அப்படி நிறைய பாடல்கள், ஒரு சினிமா பாட்டு எழுதுகிற பொழுது இப்படி பழைய பாடல்கள் எல்லாம் நிறைய கேட்ட பாடல்களுடைய எண்ணங்கள் எல்லாம் எனக்கு ஓடிடும் டக்குன்னு. ஏதாவது ஒரு பல்லவி அவர்கள் எழுதுங்க அப்படின்னு சொன்னாக்க ஒரு பெரிய சவால் என்னன்னாக்க, லட்சக்கணக்கான பாடல்கள் இருக்கு. இந்த லட்சக்கணக்கான பாடல்களில் எழுதப்பட்ட முதல் வரியோடு நான் என் முதல் வரியை எழுதவே முடியாது. அப்போ லட்சக்கணக்கான சொற்கள் ஏற்கனவே எழுதப்பட்டு விட்டது, புதுசாக ஒன்று எழுதணும். அப்போ புதுசாக எழுதணும்னா ஏற்கனவே யாருக்கும் தெரியாத அல்லது தெரிந்து மறைந்திருக்கக்கூடிய வரிகளை தானே எழுத முடியும், புதுசாக ஒன்று எழுதிட முடியாது. அப்போ புதிதாக ஒன்று எழுதணும்னா அதற்குள்ள என்ன நம்ம கட்டமைக்கிறோம் அப்படின்னு சொல்லினா, நம்முடைய வாழ்வில் இருக்கக்கூடிய அனுபவங்களில் இருந்து தான் சில விஷயங்களை நம்ம எழுத முடியும். அப்படி அனுபவங்கள்னா என்ன? இப்போ உங்களுக்கு என்ன சார் பெரிய வயசாகி போச்சு, உங்களுக்கு என்ன பெரிய அனுபவம் இருக்குன்னு நீங்கள் உட்கார்ந்துருக்கிறத பார்த்து கேட்குற கேள்வி எனக்கு புரியுது. அனுபவம் என்பது நேரடியாக நடப்பது மட்டுமல்ல, புத்தகங்களின் வாயிலாகவும் நமக்கு சில அனுபவங்கள் கிடைக்குது. இப்போ எப்போ ஒரு வாரம்னு அக்கா பர்வத ராஜகுமாரி அக்காவுடைய சம்பவம் இருக்கு இல்லையா, இந்த சம்பவத்தை நீங்கள் மறக்கவே முடியாது இல்லையா? நேனந்து வெதுகுதுராங்கிற அந்த லலிதாராம் கார்குறிச்சி அருணாச்சலத்தை பற்றி எழுதிக்கூடிய அந்த அனுபவத்தை எந்த நாதஸ்வர கலைஞனுடைய புகைப்படத்தை பார்த்தாலும் ஞாபகம் வந்துடும் தானே. அப்படி ஒவ்வொரு சம்பவங்களும் நம்ம வாழ்க்கையோடு ஏதேனும் ஒரு இடத்தில் தொடர்ச்சியாக சம்பந்தப்பட்டு சம்பந்தப்பட்டு நம்ம வந்து வாழ்ந்து கொண்டே இருக்கிறோம்.